சீமான் போய் பேசுறாரு, இந்த அணில் குஞ்சு அங்க நிக்குது, அணில் குஞ்சுனா நீ அங்க போய் உக்காரு அப்படின்ட்டு. இப்ப நீங்களும் அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்ப நீங்களும் ஒரு முட்டாள்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு நபர்.
ஓகே.
இல்லை, சீமான் கிட்ட வந்து நம்ம நாகரிகத்தை எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தா நாம வந்து ஒரு பெரிய முட்டாள்னு அர்த்தம்.
ஓகே.
ஆனா ஒரு கட்சியின் தலைவராகவே ஒரு ரவுடி இருக்கிறத வந்து இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, சீமானுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் அபத்தமும் பொய்யும் மிகையும் தான் மலிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். மேடை நாகரிகம் அப்படிங்கிறதே கிடையாது.
இல்ல.
வாய்க்கு வந்ததை யாரை பற்றி எப்படி வேணாலும் நம்ம பேசலாங்கிற ஒரு மனநிலையில அவர் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
கடந்த காலங்களில் மெல்ல மெல்ல அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து இப்போ கடைசியாக நடந்த தேர்தலில் ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கினார்.
நேத்து ப
அந்த முப்பத்தி ஆறு லட்சத்தில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகள் விஜய் ரசிகர்கள் போட்ட வாக்குகள் தான். விஜய் கட்சி தொடங்கியதால் தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சி அனாதையாக போகுது. அதுதான் நடக்க போகுது.
மேளதாளம் முழங்க மதுரை மீனாட்சி ஆசி வழங்க பிரம்மாண்டமாக தயாராகிறது தவெக இரண்டாவது மாநில மாநாடு. அன்புடன் அழைக்கிறார் எம் கார்த்திக், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், விருதுநகர் வடமேற்கு மாவட்டம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
சீமான் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. கூட்டத்துல இருந்த ஒருத்தரை போய் அடிக்கிற அளவுக்கு கோபமாயிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த இதை எப்படி சார் பார்க்கலாம்? ஒரு ஒரு அரசியல் தலைவர், அவரை பின்பற்றுறதுக்கு அவ்வளோ பெரிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்கும்போது ஓடி போய் அடிக்கிறது ஒரு மேடை நாகரிகத்தை விட்டு ஒரு இதை இறங்கியிருக்காரு. இது எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, சீமான் கிட்ட வந்து நம்ம நாகரிகத்தை எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தா நாம் வந்து ஒரு பெரிய முட்டாள்னு அர்த்தம்.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அரசியல் கட்சிகளில் வந்து ரவுடிகள்லாம் இருப்பாங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார், இருப்பா
பாஜகவில் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல ரவுடிகள் வந்து கட்சியில் இணைந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒரு கட்சியின் தலைவராகவே ஒரு ரவுடி இருக்கிறத வந்து இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் பேசுகிறீங்க, பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அங்கே நாம் தமிழர் கட்சிக்காரன் மட்டும்தான் இருப்பான்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம்னு எதுக்கு போடுறீங்க? எல்லா மக்களும் பார்க்கணுங்கிறதுனால தானே போடுறீங்க.
புரியுது. ஆமா.
நீங்கள் என்ன பேசுவீங்கிறது உங்கள் கட்சிக்காரனுக்கு தெரியும். ஆனால் பொதுமக்களுக்கு தெரியணுங்கிறதுனால தானே அங்கே வந்து தொண்டைக்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்த்துட்டு நாலு பேர் ஓட்டு போடுவான், முப்பத்தாறு லட்சம் வாக்கு வந்து அடுத்த தேர்தலில் நாற்பது லட்சம் ஆகணும்னு தானே இப்போ தொண்டைக்கிலேயே கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் பேசுகிற எல்லாத்தையுமே எல்லாருமே ஏற்றுக்குவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. இன்னொன்று, சீமானுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் அபத்தமும் பொய்யும் மிகையும் தான் மலிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பெரும்பாலும் வந்து அந்த மேடை நாகரிகம் அப்படிங்கிறதே கிடையாது.
இல்ல.
வாய்க்கு வந்ததை யாரை பற்றி எப்படி வேணாலும் நம்ம பேசலாங்கிற ஒரு மனநிலையில் அவர் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கு பெரிய உதாரணம், விஜய் ரசிகர்களை அஜித் ரசிகர்கள் வந்து அனில்பாங்க, அனில் குஞ்சும்பாங்க.
ஆமா. ஆமா.
இவங்க என்னன்னா அஜித் ரசிகர்களை ஆமை ஆமை குஞ்சும்பாங்க.
ஆமே.
இது வந்து ரெண்டு முட்டாள்கள் கூட்டத்துக்கு இடையில் பரிமாறப்படுகிற வார்த்தை பிரயோகம்.
ஆமா.
இந்த முட்டாள் கூட்டம் அந்த முட்டாள் கூட்டத்தை இப்படி கூப்பிடுது, அந்த முட்டாள் கூட்டம் இந்த முட்டாள் கூட்டத்தை இப்படி கூப்பிடுது.
ம்.
ஆனா அந்த வார்த்தையை ஒரு அரசியல் கட்சியின் தலைவரான சீமான் போய் பேசுறாரு. இந்த அனில் குஞ்சு அங்க நிக்குது, அனில் குஞ்சுனா நீ அங்க போய் உக்காரு அப்படின்ட்டு. இப்ப நீங்களும் அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்ப நீங்களும் ஒரு முட்டாள்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
கரெக்ட்.
அப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குன்னு ஒரு கண்ணியம் வேணுமா வேணாமா?
புரியுது.
அதுக்கடுத்து கூலின்னு ஒரு படம் வந்திருக்கு, இன்னமும் தியேட்டரில் அது ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா இல்லையா? நீங்கள் வந்து ஒரு இதை பார்த்துட்டு கூலி காலி அப்படின்னா என்ன அர்த்தம்?
எஸ்.
அப்போ அந்த படத்தை காலி பண்ணுற ஒரு முட்டாள் கூட்டம் என்ன பண்ணுதோ அதை தானே நீங்களும் பண்ணுறீங்க. அதனால் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு நபர்.
ஓகே.
கடந்த காலங்களில் ஏதோ சில காரணங்களால் நாம் சீமானை ஆதரித்ததை நினைத்து இன்னைக்கு நம்ம அவமானத்தில் கூனி குறுகிற நிலைமைக்கு வந்து நம்மளை கொண்டாந்து விட்டார்.
ஓகே. தளபதி அப்படின்ற வந்து தளபதி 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 தளபதின்னு சொன்னதா இருக்கும். இல்ல டிவிகேன்றத திமுகல வந்து ஒரு திண்டுக்கல் லியோனி வந்து டிவிகே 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 போறாங்க அப்படின்றத அதை இவர் சொல்றதா இருக்கட்டும். இது வந்து தம்பி தம்பின்னு கொண்டாடியவர் சில காலமாக வந்து அவரை ரொம்ப விமர்சிப்பது. இன்னொன்று மாநாடு இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கு. ஸோ அவர் அவருக்கு கூடுற கூட்டத்தையும் இவர் விமர்சிக்கிறார்ல, இது அதிருப்தியை தானே சார் உண்டாக்கும் விஜய் ரசிகர்கள்?
அதாவது உண்மை என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் மெல்ல மெல்ல அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து இப்போ கடைசியாக நடந்த தேர்தலில் ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கினார்.
எட்டு பஸ்
அந்த முப்பத்தி ஆறு லட்சத்தில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகள் விஜய் ரசிகர்கள் போட்ட வாக்குகள் தான். என்ன காரணம் அப்படின்னா, விஜய் ரசிகராக இருந்தாலும் அவனுக்கு அதிமுகவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது.
ம்
அப்போ யாருக்கு போடுறது? இவர் ஒருத்தர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு புதிய நம்பிக்கையாக தெரியுதுங்கிறதுனால அவர்களெல்லாம் போட்ட வாக்குகள் தான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த இடத்தையே கொடுத்தது, ஒரு கட்சிக்கான அங்கீகாரத்தையும் வாங்கி கொடுத்தது.
ம் ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு விஜயே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இவன் விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான்? போன தடவை போட்டாங்கிறதுனால இந்த தடவை உங்களுக்கு போடுவானா?
விஜய்க்கு
போட மாட்டான். நிச்சயமா விஜய்க்கு தான் போட போறான்.
ம்
சொல்லப்போனா விஜய் கட்சி தொடங்கியதால் தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சி அனாதையாக போகுது. அதுதான் நடக்க போகுது.
ஓகே.
இதை வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டார். அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, இப்போ நமக்கு இப்படி ஒரு நிலைமை வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜயோட பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணி விஜயோட ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிட்டு இப்போ அவரோட சேர்ந்து டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தார். ஆனால் இவருடைய சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து ஒரு கட்டத்தில் அவர் வெட்டி விட்டார்.
Well okay
இதுதான் உண்மை. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து விஜய் தனித்து நின்றோ அல்லது வேறு சிலரோடோ இந்த தேர்தல் களத்துக்கு வரும்போது நாம் வந்து அனாதை ஆயிடுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த ஆற்றாமையில் இவர் புலம்பிக்கிட்டு இருக்கார்.
okay
எல்லாத்துக்கும் மேலே நேற்று விஜய் பற்றி என்ன சொன்னீங்க, இன்னைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் ஆகுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சீமானுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
okay ஓகே சார், முதல் மாநாடு கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். விஜயோட தீவிர அரசியலாக அங்கே ஒரு இது பண்ணாரு, எதிரி யார், கொள்கை எதிரி யார் எல்லாத்தையும் டீட்டெயில் பண்ணாரு. ஸோ இந்த மாநாடு அடுத்த ஒரு வருஷத்துல அடுத்த மாநாடு போடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு முக்கிய இதாக இருக்க போகுதுன்னு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜயோட பிளான் என்னவா சார் இருக்க போகுது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த இரண்டாவது அரசியல் மாநாடு என்பது அவர்களுடைய கொள்கை விளக்க மாநாடாக இருக்காது, அது மட்டும் உறுதி.
ஓகே. ஒரு
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற ஒரு மாநாடாக தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா அது ரெண்டாவது அரசியல் மாநாடுன்னு நம்ம சொன்னாலும் அது உண்மையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு தேர்தல் பிரச்சார மாநாடு தான் அது.
ஓகே.
அப்போ அங்கே நீங்கள் என்ன பேசணும்? நான் வந்தால் உங்களுக்கு வந்து அது பண்ணுவேன் இது பண்ணுவேங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க என்னவெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்க எப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, இவங்க எப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத அரசை நடத்திக்கிட்டு இருக்காங்கிறத நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும்.
ம்.
புரியுதா இல்லையா? இன்னொன்று, அந்த ரெண்டாவது அரசியல் மாநாடை தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகமே உற்று நோக்க போகுது. அதுதான் உண்மை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் அங்கே தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஒட்டுமொத்த ஊடகமும் அதை நேரலை பண்ணும்போது அந்த வாய்ப்பை அவர் எப்படி பயன்படுத்திக்க முடியும்? என்னுடைய கொள்கை எதிரி அவர், என்னுடைய அரசியல் எதிரி இவருன்னு நீங்கள் ஏற்கனவே பாடின அதே பல்லவி நீங்கள் பாட முடியாது. அப்போ மொத்த ஃபோக்கஸும் நம்ம மேலே இருக்குது அப்படிங்கும்போது இது திமுகவை அம்பலப்படுத்துவதற்கான ஒரு சரியான வாய்ப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து பேசுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படி பேசுவது தான் புத்திசாலித்தனம்.
சார், நான் விக்கிரவாண்டி மாநாடு போயிருந்தப்ப அதுக்கு முந்தின நாள் இரவே அங்கே திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சுத்தி பார்க்க வந்தாங்க. அதே இது மதுரையில இந்த மூணு நாள் லீவுல குடும்ப குடும்பமா போய் அங்க டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறாங்களே, இதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே சார்?
உண்மைதான். ஏன்னா அவர் வந்து அரசியல் நடிகராக இருந்து அரசியலுக்கு வருவதில் கிடைக்கிற மிகப்பெரிய அனுகூலமே இதுதான். ஏன்னா இப்போ இப்படி ஒரு கவன ஈர்ப்பை ஒருத்தர் ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது வருஷம் இங்கே உளுந்து புரண்டாதான் இந்த இதுவே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் நடிகர்களுக்கு வந்து ஒரு நாலு படம் நடித்தாலே அந்த இது கிடைச்சிரும்.
புரியுது.
இவர் பார்த்தீங்கன்னா இத்தனை படங்களில் நடித்து இவ்வளவு பெரிய வெற்றிகளை கொடுத்து அவ்வளோ உயரத்தில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவரை வந்து ரசிக்கிற வியக்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். அப்படிங்கும்போது மக்களுடைய ஆதரவும் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வரும். அதனால தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம் உளவுத்துறை உட்பட பல்வேறு தனியார் அமைப்புகள் நடத்திய சர்வேயிலும் விஜய்க்கு வந்து ஒரு இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் கிடைக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வருவதற்கு இதுதான் காரணம்.
ம்.
இதை சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இதெல்லாம் பொய், இவங்களே பணம் கொடுத்து பண்ணியிருப்பாங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது அல்ல. நீங்கள் இப்படி ஒரு ஆதரவு இருக்கிறதுனால தான் இவருடைய மாநாடு நடக்கிற இடத்தையே அந்த குடும்பங்கள் வந்து பார்க்குது. நீங்கள் மாநாட்டுக்கு வர்றதுங்கிறது வேற, ஆனால் மாநாடு நடக்கும் இடத்தையே ஒரு பொழுதுபோக்கு, ஒரு மெரினா பீச் மாதிரி நினச்சி ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா இப்போ இவர் மேல் எந்த அளவுக்கு மக்களுக்கு அபிமானம் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை வந்து எதிர்கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். எதிர்கட்சிகள் என்ன, ஆளுங்கட்சியும் புரிஞ்சுக்கணும், மற்ற கட்சிகளும் புரிஞ்சுக்கணும், எல்லாத்துக்கும் மேலே தாவே காவினர் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம மேலே மக்கள் வந்து இவ்வளவு பேரன்பும் நம்பிக்கையும் வச்சுருக்காங்க, அதை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தாவே காவினருடைய பேச்சுக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமெச்சூராக இருக்குது. விஜயில் தொடங்கி ஒரு சாதாரண தொண்டன் வரைக்கும் அவங்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் முதிர்ச்சி இல்லை.
இல்லை
ஸோ அதை வந்து அவங்க சரியாக கற்றுக்கணும்.
சார், இப்போ இந்த ஒரு மாநாடு ஒரு முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூட போகிறாங்க. ஏன்னா மதுரை ஒரு மையப்பகுதியாக இருக்கனால எல்லாரும் வரப்போறான்னு சொல்லும்போது எதிர்கட்சிகள் என்னென்ன பண்ண போறான்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். எங்கே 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 இடையூறு நடத்தணும்னு கண்டிப்பாக பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து ஏன்னா தண்ணி பைப்லேருந்து எல்லாமே போட்டு ஒரு ப்ராப்பர் ஆர்கனைஸ் மாநாடாக நடத்துறதுக்கு பிளான் இருக்குது. பட் இதில் எப்படி சார் எதிர்கட்சிகள் இது கொடுக்குறதுக்கு தவெக ரெடியா இருக்கணும்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சி வந்து எப்பயுமே இதுபோல் எதிர்கட்சிகள் மாநாடு நடத்தும் போது நிறைய இடையூறுகள் பண்ணுவாங்க.
ம்.
அதனோட முதல் இடையூறு எப்படின்னா, வெளியூர்லேருந்து வாகனங்களை எடுத்துக்கிட்டு தானே வர முடியும்.
ஆமா.
இப்போ மதுரையில் இருக்கிறவங்க பொடிநடையாக கூட வந்துடுவான், பைக்கில் வந்துடுவான்.
ஆமா.
ஒரு கன்னியாகுமரியில் இருக்கிறவனா, தஞ்சாவூரில் இருக்கிறவனா என்ன பண்ணுவான், சென்னையில் இருக்கிறவனு ஏதோ ஒரு வாகனம், பஸ்ஸு, தனியார் பஸ்ஸு, வேன், இப்படி தானே வர முடியும்.
ம். ம். ஆமா.
இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்டிஓ ஆஃபீஸ் மூலமாக மெல்ல அப்படி போய் ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க. அவனுக்கு வண்டி கொடுக்காத, நீ போனீன்னா உனக்கு பிரச்சனையாகும், ஆர்டிஓ வந்து உனக்கு அது பண்ணிடுவார் இது பண்ணிடுவாருங்கிற மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, இதில் கிடைக்கிற காசை விட நம்ம அந்த தொழிலில் இருக்கணுங்கிறது தானே முக்கியம்.
புரியுது. ஆ.
அப்போ என்ன பண்ணுவாங்க, நான் வண்டி தரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அங்கே திடீர்னு ஒரு மின்சாரத்தை கட் பண்ணுறது, குடிநீரை இது பண்ணுறது, அப்புறம் அங்கே வர்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, ஏன் வண்டி எங்கே நிறுத்தின, எதுக்கு இந்த ரூட்டில் வந்த, இது ஒன் வே ஆச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுங்கிற ஒரு வேலை நடக்கும்.
ம்.
பட் இதையெல்லாம் தாண்டி தான் இவர்கள் அந்த மாநாட்டை வந்து வெற்றி அடைய வைக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து வெளிப்படையாக இதுக்கு இடையூறு செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, அதையே இவங்க வந்து ஒரு திமுகவுக்கு எதிரான ஆயுதமாக எடுத்தாங்க அப்படின்னா அது மக்கள் மன்றத்தில் எடுபடும். இங்கே பாருங்க, நாங்கள் வந்தோம், எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் அடிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் ரத்த காயத்தோடு நிற்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம்.
இது வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகிடும்.
அது ஒரு
அதனால் அந்த அளவுக்கு போக மாட்டாங்க.
ஓகே.
ஒரு கூட இருந்தே குழிப்பறிக்கிற மாதிரி அந்த மாதிரி வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜனநாயகன் படம் ஜான்வரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான ஆடியோ லான்ச் அந்த டிசம்பர் I think Christmas டைம்ல வந்து மலேசியாவில் நடக்கிறதா ஒரு இது இருக்கு. அதுல ஒரு முப்பது நடிகர்கள் தமிழ், ஏன்னா தமிழ் சினிமா விட்டு போறான்ற இன்க்ளூடிங் ரஜினி கமல் எல்லாம் அழைப்பதாக ஒரு நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். இது உண்மையா சார்? என்ன நடக்குது?
மலேசியாவில் நடக்குதுங்கிறதே நம்ம தான் அதை பிரேக் பண்ணோம்.
ஆமா.
இன்னொன்று கேட்டிங்கன்னா, அதை வந்து நம்ம அந்த பட நிறுவனத்திலே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொன்னோம்.
ஓகே.
அதெல்லாம் அதை மலேசியாவில் நடத்த போகிறதுவே நம்மளுடைய நண்பர்கள் தான். அதனால் அது வந்து ரொம்ப கன்ஃபார்ம் ஆனது தான்.
Okay.
பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பல நடிகர்கள் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது யாரும் அடிச்சு விட்ட ஒரு கதை தான்.
Okay sir. Okay. Okay.
ஆனால் ஜனநாயகன் படத்தில் நடித்த பங்கு பெற்ற கலைஞர்கள் அங்கே வர்றாங்க. முக்கியமாக விஜயும் வர்றாரு.
Okay.
அதுதான் முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த நிறைய விழாக்கள் வந்து கோலாம் இதில் நடத்தியிருக்காங்க கே கோலாலம்பூரில்.
ஆமா.
ஆனால் இந்த விழா ஏற்கனவே நடந்த விழாக்களை எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இவங்க பிளான் பண்ணுறாங்க. கோலாலம்பூரில் பார்த்தீங்கன்னா புத்திரஜெயான்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் அந்த நாட்டினுடைய பிரதமர் அலுவலகம் உட்பட பல அமைச்சர்களுடைய அலுவலகம் இருக்கிற ஒரு இடம்.
ஓகே.
நிறைய தமிழ் படங்கள்லாம் சில காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. அது பார்க்குறதுக்கே பிரமாதமாக இருக்கும்.
Okay sir.
அந்த இடத்துல தான் இந்த இசை நிகழ்ச்சிக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுகிற அளவுக்கான ஒரு விசாலமான ஒரு இடம் அது.
Okay sir.
அதனால் என்னென்னா, இப்போ இன்னொன்று விஜய் வராரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னொன்று மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சினிமாவை கொண்டாடுகிற தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கொண்டாடு. ம்.
அது விஜய்க்கு அங்கே இருக்கிற மாஸ் வந்து நம்ம வார்த்தையால் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு கிரேஸ் இருக்குது.
ஓகே.
அதனால் அதை வந்து ஒரு பெரிய அளவில் அதை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க.
Okay sir.
மற்றபடி நீங்கள் கேள்விப்பட்டு இந்த முப்பதுக்கு பேரை வர்றாங்க, ஐம்பது பேர் வர்றாங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ. ஓகே சார். பல விஷயங்களை தெளிவாக பதிவு சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.